இரு கூட்டல் அ.
ஆ.
சரியா?
எஸ். ஓகே.
அடுத்தது மே. இந்த மேக்குள்ளவும் ரெண்டு இருக்கு. என்னது? எம் கூட்டல் ஏ.
ஏ.
அடுத்தது ஷஹா. இதுலயே ரெண்டு எழுத்து இருக்கு. கூட்டல் அஹா.
வீடியோ கட் ஆகுது.
கேக்குறதா?
ஓகே, கேட்கறது.
இந்த வீடியோ பார்க்க முடியறதா?
Yes yes.
Ramesh ஆ. சரியா?
ஓகே.
இப்போ இந்த டாபிக்னுடைய பெயர் என்ன?
பிரித்தல். வர்ண விந்யாசः.
கரெக்ட், தைரியமா சொல்லுங்க. வர்ண விந்யாசா.
வர்ண விந்யாசः.
சரியா?
அது சன்ஸ்கிருத்ல எழுதி காமிச்சிருங்க.
எழுதி காமிக்கிறேன், இப்ப எழுதி காமிக்கிறேன். ஒரே நிமிஷம் இருங்கம்மா. நம்ம குரூப்ல தான் அனுப்புறேன். சரியா?
Okay okay.
சரி, ரமேஷா இதை பிரிச்சதை பாத்தீங்கோ இல்லையா?
எஸ்.
சரி, வர்ண விந்யாசா அந்த டாபிக்கை எழுதி காமிங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா, ரைட்.
வர்ண விந்யாசா, இதுதான் வர்ண விந்யாசா. சரியா?
சஹ. ஓகே.
சரியா?
எஸ்.
ஐயா, அதற்கா போட்டோ எடுத்து போட்டு விடுறீங்களா?
போட்டு விடுறேன், இப்பவே போட்டுறேன். சரியா?
சரி சரி.
அடுத்து என்ன டாபிக் பார்க்க போறோம்? வர்ண சம்யோகா. வர்ண சம்யோகா.
ஒரு நிமிஷம், அது கட் ஆகுறது எனக்கு.
சரியா?
ஒரே ஒரு நிமிஷம். உங்களோட வீடியோ அப்பப்போ கட் ஆயிடுது.
அதுக்கு நீங்க என்ன பின் பண்ணணும்.
Okay okay okay.
சரியா? பின் பண்ணிட்டீங்கன்னா என்னுடைய வீடியோ தான் தெரியும். சரியா?
Okay okay.
Subhashini அம்மா, உங்களோட வீடியோவை கட் பண்ணினீங்கன்னா நீங்க கதை கேட்கல, வீடியோ இதுல வராது. நீங்க வீடியோ போட்டிருக்கதால ஐயாட வீடியோ அடிக்கடி டிஸ்டர்ப் ஆகுது.
Oh sorry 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 sorry.
sorry.
Okay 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 sorry.
வர்ண விந்யாசா, வர்ண சம்யோகா. சரியா? இந்த வார்த்தையில போட்டோ எடுத்து அனுப்பிச்சிடுறேன். சரியா? ஈஸியா இருக்கும்.
ஆ சரி.
நமஸ்காரம் கவிதாமா.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
நம்ம இப்ப வந்து வர்ண விந்யாசகா வர்ண சம்யோகான்ற டாபிக் பார்க்கறோம், சரியா?
சரிங்க.
சரி, இப்போ நான் ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு வேர்டு சொல்றேன். நீங்க அதை கரெக்டா ஸ்பிளிட் பண்ணி காமிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வர்ண விந்யாசம் தெரியறது அப்படின்னு அர்த்தம், சரியா?
சரி.
சரி,
சரி சரிங்க குருஜி.
முதல் கொஸ்டின் வந்து லலிதா அம்மாவுக்கு. லலிதா அம்மா ரெடியா?
ரெடி. உங்களோட போர்ட் தெரியலைங்க ஐயா.
தெரியலையா? போர்டு தெரியறதா?
இப்ப தெரியுது, இப்ப தெரியுது.
லலிதா, ஓகே.
லலிதா, ஓகே.
லலிதா, இதை நீங்க பிரிச்சு காமிங்கம்மா.
இல் கூட்டல்
இல் கூட்டல்
அ
அ
இல் கூட்டல் இல் கூட்டல் இ
இல் அ இ லலி இ லலி
இல்ல இ யா கூட்டல் கூட்டல் இத்
இத்
கூட்டல் ஆ
கூட்டல் ஆ லலிதா.
ஆ ம்
சரியா?
சரி.
நன்னா சொன்னீங்க லலிதாமா.
நன்றி ஐயா.
சரி, அடுத்தது வந்து சுபாஷினிமா. சுபாஷினிமா ரெடியா?
எஸ், சொல்லுங்க சொல்லுங்க. நான் என்ன
இப்போ உங்களுக்கான வார்த்தை. சுபாஷினிமா, உங்களுக்கான வார்த்தை வாசிங்கோ.
கமலம். கமலம்.
கமலம். இதை ஸ்பிளிட் பண்ணி காமிங்கோ.
கமலம். இக் பிளஸ் ஆ
பிளஸ் ஆ
இம் பிளஸ் ஆ
இம் பிளஸ் ஆ
இல் பிளஸ் ஆ இல்
இல் பிளஸ் ஆ.
இம் வந்து அந்த ஸ்மால் இம் தான் இல்லையா? Because it is M.
இந்த எம் அப்படியே இறக்க வேண்டியதுதான்.
அப்படியே தான், அப்படியே தான்.
Plus M.
M plus M. Okay.
சரியா?
எஸ், கமலம். ஓகே.
புரியுறதா?
எஸ், புரியுது.
சரி, அடுத்தது வந்து கவிதா அம்மாவுக்கு. கவிதாமா ரெடியா?
அவங்க இல்ல லைன்ல.
ஓஹோ, அவளுக்கு ஏதோ நெட் ப்ராப்ளம் போல இருக்கு. நம்ம அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம். அவ வரும்போது அவ சான்ஸ் கொடுக்கலாம்.
ஓகே
சரியா?
ஓகே
இப்போ மறுபடியும் லலிதா அம்மாவுக்கான சான்ஸ். சரியா?
சரிங்க ஐயா.
இப்போ நம்ம சாதாரணமா ஒரு முழு எழுத்து இருக்கும்போது ரெண்டு ரெண்டா பிரிச்சு ஈஸியா நம்ம எழுதிட்டோம். ஆமாவா?
ம். ஆ.
இப்போ ஒரு வார்த்தையில நடுவுல அரை அர்த்த மாத்திரா அக்ஷரம் இருந்தா அதை எப்படி பிரிக்கிறது அதை உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ம். அடுத்த மாத்திரம். ம். ம். சரி.
அதுக்கப்புறமா அதுக்கு ஒரு வேர்டு கேட்கிறேன், நீங்க கரெக்டா சொல்லுங்க. சரியா?
சரி.
சரி சரி.
சரி, இப்போ நம்ம பார்க்க போற ஒரு எக்ஸாம்பிள்
தெரியலைங்க ஐயா.
தெரியறதா?
இல்ல தெரியல, வீடியோ வரல.
வரலையா?
வீடியோ வரல. இப்போ வருது. புஸ்தகம்.
வருதா? அதான் என்ன நீங்க பின் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியா வரும். சரியா?
அதை எப்படி செய்யறேன்னு இருக்கா பாக்குறது. ம்.
ஒண்ணும் இல்ல, நீங்க இப்போ லேப்டாப் முன்னாடி உட்காந்து
ம். ம்.
புஸ்தகம்.
நான் மொபைல்ல வச்சு செஞ்சுட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க. லேப்டாப்ல இருக்கா லாகின் பண்றேன்.
ஆமா, நான் ஐபேட்ல இருக்கேன். I'm not on.
போன்ல கூட பண்ண முடியும், போன்ல கூட பண்ண முடியும். அந்த பார்ட்டிசிபென்ட்ஸ்குள்ள போய் அங்க என்னுடைய நேம் வந்த உடனே அதுல ஒரு 3 டாட் இருக்கும்.
எப்படி?
அந்த டாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா பின் அப்படின்னு இருக்கும்.
ஆம்,
இல்ல ஐபேட்ல வரல.
பார்ட்டிசிபென்ட்ஸ்ல என்னுடைய நேம் இருக்கும். அந்த நேம்ல போயிட்டு பாத்தீங்கன்னா பின் அப்படின்னு இருக்கும். சரியா?
ஒரு நிமிஷம் இருங்க. பார்ட்டிசிபென்ட்ஸ்ல போயிட்டு அதுல வர இல்லைங்களே.
சரி, பரவாயில்ல. நான் இன்னொரு ஒரு ஆப்ஷன் சொல்றேன்.
ஆ.
ரெண்டு பேருமே உங்களை மியூட் பண்ணிக்கோங்க. அப்ப நான் ஒண்ணுதான் பேசுறது உங்களுக்கு கேட்கும். நான் கேட்கும் போது அவ மட்டும் பதில் சொல்லணும். சரியா? சரி, இப்போ இந்த வார்த்தைய எப்படி பிரிக்கிறது அப்படின்னு நான் சொல்லித்தரேன். சரியா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க நடுவுல. புஸ்தகம், இந்த வேர்டு எப்படி சொல்லணும்? புஸ்தகம். சரியா? இப்போ புஸ்தகம்ன்ற வார்த்தை எப்படி பிரிக்கிறது? இப்பு கூட்டல் ஊ கூட்டல். இப்ப நடுவுல ஒரு அர்த்தமாத்திரா அக்ஷரம் இருக்கு. அந்த அக்ஷரம் எது? இந்த இஸ்ன்ற அக்ஷரம். இது வந்ததுன்னா இதை அப்படியே கீழே இறக்கிக்கணும். இஸ். அடுத்தது என்னது? ஆஸ் யூஸ்வல் க அப்படின்னு இருக்கு. அப்போ இத்து கூட்டல் அ. அப்புறம் என்ன இருக்கு? க.
இத்து கூட்டல் அ கூட்டல், இது ஒரு அர்த்த மாத்திராட்சரம், அரை எழுத்து இம் அப்படின்னு இருக்கு. அந்த இம் அப்படியே இறக்கிக்க வேண்டியதுதான். அப்போ பு இஸ் த க இம் புஸ்தகம். அதை பிரிச்சாச்சு. இப்பு கூட்டல் உ கூட்டல் இஸ் கூட்டல் இத்து கூட்டல் ஆ கூட்டல் இத்து கூட்டல் ஆ கூட்டல் இம். புரியுறதா?
ஐயா அது கடைசியில இருக்கிறது இக்கு இல்லையா? இக்கு பிளஸ் இக்.
இது வந்து இதை தானே போட்டேன். அப்பதான் நானும் கவனிச்சேன், நீங்களும் கரெக்ட். வெரி இக்கு கூட்டல் ஆ கூட்டல் இம். சரியா?
சரி ஐயா.
சுபாஷினிமா இது புரிஞ்சுதா? இப்ப நீங்க வந்து அன்மியூட் பண்ணிட்டு பேசலாம்.
ஓகே ஓகே, புரியுது.
சரி, இது நான் போட்டோ எடுத்து அனுப்புறேன். இப்போ இந்த அரை எழுத்துக்கள் நடுவுல வரா மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் சொன்னோம்னா உங்களால அதை பண்ண முடியுமா?
ஹோப்ஃபுல்லி.
சரி சரி. இப்ப முதல் கேள்வி வந்து லலிதா அம்மாவுக்கு. லலிதா அம்மா ரெடியா?
ஒரு நிமிஷம் ஐயா, நான் இதுல கம்ப்யூட்டர்ல லாகின் பண்றேன். ஒரு நிமிஷம்.
Recording in progress.
கேட்கலாமா?
பேசலாம் ஐயா. இப்ப சரி, இப்ப நான் பின் பண்ணிட்டேன். Okay, thank you.
Very good. இப்போ லலிதா அம்மா உங்களுக்கான இந்த வார்த்தையை கவனிச்சு அதுக்கேத்த மாதிரி சொல்லணும்.
சொல்லுங்க.
சரியா? எழுதுட்டுமா?
எழுதுங்க ஐயா.
சரி. இந்த வார்த்தையை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்?
ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம் கஷ்டம் ஐயா.
அதாவது சுபாஷினி அம்மா இருக்கா பாத்தீங்களா, அப்படி ஒரு ஹிண்ட் கொடுக்குற மாதிரி அது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
கஷ்டம் கஷ்டம்.
சுபாஷினி நன்றி. கஷ்டம்.
இதை எனக்கு பிரிச்சு காமிக்கணும் நீங்க.
இக்
இக்கு
கூட்டல் அ
கூட்டல் ஆ
கூட்டல் இஷ்
கூட்டல் இஷ்
கூட்டல் இட்
கூட்டல் இட்
கூட்டல் அ
கூட்டல் ஆ
கூட்டல் இம்.
கூட்டல் இம்.
கஷ்டம்.
கஷ்டம். Yeah.
ஆனா லலிதாமா கஷ்டமான வார்த்தையை ஈஸியா பண்ணிட்டான்.
Thank you.
Very good. நல்லா சொன்னீங்கம்மா, வெரி குட்.
Thank you.
அடுத்தது சுபாஷினி அம்மா, ரெடியா?
சொல்லுங்க.
ம்.
சிகித்சக். சிகித்சக் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கா? சிகித்சக அப்படின்னா சிகிச்சை, சிகிச்சைக்கு, சிகிச்சைக்கு.
டாக்டர், டாக்டர்.
ஓகே. சிகித்சக.
டாக்டருக்கு பேர் வந்து, டாக்டருக்கு சான்ஸ்கிரிட்ல சிகித்சகா பேர்.
ஆஹா. ஓ, Okay okay okay.
சிகித்சகா.
சிகித்சகः. சகஹ. ஓகே.
இப்ப இந்த சிகித்சகா இதை நீங்க மாத்துறீங்களா?
ச பிளஸ் இ.
சா பிளஸ் ஈயா இல்ல இச் பிளஸ் ஈயா?
இச். I'm sorry, I'm sorry. இச் plus plus E.
இச் E
Okay. And then ik, ik, ik plus e.
இக்கு E.
இத், இத் அது அது இல்லையா?
இத் அப்படியே தான் வரும்.
Is plus a.
Is ah.
Plus ஆ. அப்புறம் இக் பிளஸ் ஆ, இக் பிளஸ் அஹா. இல்ல? அஹா வருதுல்ல கடைசியில ஒண்ணு.
ஆமா ஆமா. சிகித்ச
எஸ் பிளஸ் அஹம், அஹம்.
நல்லா சொல்லு.
ஓகே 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 ஓகே.
சிகித்சகா. சரியா?
அப்போ அந்த அஹாக்கு இது கிடையாதா? அந்த கீழே வர கொம்பு கிடையாது. அஹாக்கு கீழே வர கொம்பு கிடையாதா? சிகித்சக்க வருதுல்ல கடைசியில. அஹா அஹா.
விசர்க்கம், விசர்க்கம் வந்தாச்சே.
ஓகே. பிளஸ் ஆ விசர்க்கம்.
சரியா?
ஓகே.
சரி,
ஐயா காப்பி பண்றேன்.
இப்போ நீங்க மியூட் பண்ணிக்கோங்க.
பிளஸ்
ரெண்டு லலிதாமா சுபாஷினிமா மியூட் பண்ணிக்கோங்க.
ஐயா ஒரு நிமிஷம் காப்பி பண்ணிட்டேன்.
நான் இதை போட்டோ எடுத்து அனுப்புறேன். இப்போ இதுல என்ன விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும்னா, பிரிக்க முடிந்த எழுத்துக்களை பிரிச்சு எழுதணும். சரியா? பிரிக்க முடியாத எழுத்துக்களை அப்படியே கீழே இறக்கணும். இதான் கான்செப்ட். புரிஞ்சுதா? இப்போ சி இச்சு கூட்டல் இ பிரிச்சாச்சு. கி இக்கு கூட்டல் இ கி பிரிச்சாச்சு. அடுத்தது என்ன இருக்கு? இத் இந்த இத்தை பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. அது அப்படியே இறக்கிடும். அடுத்தது ச, இஸ் கூட்டல் அ ச. அடுத்தது கஹா, இக்கு கூட்டல் அஹ கஹா, சிகிச்சகா.